ஆண்களின் விந்தணுவின் நிறம் பொதுவாக எப்படி இருக்கும்? கரெக்ட் ஆன்சர் பி வெள்ளை. ஒரு ஆரோக்கியமான தம்பதியருக்கு வாரத்திற்கு எத்தனை முறை உடலுறவு சாதாரணம்? கரெக்ட் ஆன்சர் ஏ 1-2 முறை. பெண்களின் கருப்பையில் குழந்தை வளர்க்கும் இடம் எது? கரெக்ட் ஆன்சர் பி கருப்பை. வாழ்க்கையில் உடலுறவு இல்லாமல் நீண்ட நாட்கள் இருந்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு எது? கரெக்ட் ஆன்சர் ஏ மன அழுத்தம். ஆண்கள் அதிக உடலுறவு செய்தால் குறையும் ஹார்மோன் ஏது? கரெக்ட் ஆன்சர் சி டெஸ்டோஸ்டெரோன். பெண்களில் அதிக உடலுறவு விருப்பத்தை உருவாக்கும் ஹார்மோன் ஏது? கரெக்ட் ஆன்சர் டி ஈஸ்ட்ரோஜன். ஆண்களின் சராசரி விந்தணு வெளியீடு எத்தனை milli litre? Correct answer A 1-5 ml. பெண்களுக்கு உச்சக்கட்ட இன்பம் ஆர்காசம் வந்தால் உடலில் அதிகம் சுரக்கும் hormone? Correct answer A oxytocin. ஆண்களில் விந்தணு உருவாக எத்தனை நாட்கள் ஆகும்? கரெக்ட் ஆன்சர் பி 64 நாள். கர்ப்பம் தடுக்க பயன்படுத்தப்படும் கருவி எது? கரெக்ட் ஆன்சர் ஏ IUD. பெண்களுக்கு மாதவிடாய் எத்தனை நாளுக்கு ஒரு முறை வரும்? கரெக்ட் ஆன்சர் ஏ 28 நாள். உடலுறவின் போது அதிக சுவாசம் ஏற்படும் காரணம்?
Correct answer A இரத்த ஓட்டம் அதிகரிப்பு. ஆண்களின் உச்சகட்ட இன்பம் ஆர்காசம் வந்தால் எது வெளியேறும்? கரெக்ட் ஆன்சர் ஏ விந்து. ஆண்கள் பெண்கள் உடலுறவில் மிக முக்கியமான மனநிலை ஏது? கரெக்ட் ஆன்சர் பி அன்பும் நம்பிக்கையும். ஆண்களின் சராசரி பாலியல் உறுப்பின் எழுச்சி நீளம் எவ்வளவு? கரெக்ட் ஆன்சர் சி 5-6 அங்குலம். உடல் உறவுக்கு பின் அதிகம் ஏற்படும் உணர்வு ஏது? கரெக்ட் ஆன்சர் ஏ சாந்தி. உடல் உறவில் பெண்கள் என்ன பார்த்து அதிகம் ஈர்க்கப்படுகிறார்கள்? கரெக்ட் ஆன்சர் டி பராமரிப்பு. பெண்கள் எதை விட்டு போக விரும்புவதில்லை? கரெக்ட் ஆன்சர் பி அன்பு. ஆண்களின் விண்ணணுவை பெண்கள் சாப்பிடலாமா? கரெக்ட் ஆன்சர் சி சாப்பிடக்கூடாது. எந்த ஆண்களை பெண்கள் அதிகம் நம்புகிறார்கள்? கரெக்ட் ஆன்சர் சி பெண்கள் எதை மிகவும் முக்கியமாக கருதுகிறார்கள்? கரெக்ட் ஆன்சர் பி குடும்பம். பெண்கள் ஆண்களில் எதை அதிகம் விரும்புகிறார்கள்? கரெக்ட் ஆன்சர் ஏ நகைச்சுவை. ஒரு பெண் ஏன் அழுதால் அதில் பொருள் என்ன?
Correct answer B மன அழுத்தம். ஒரு பெண் உங்களை விரும்பினால் எதை சொல்லாமல் செய்வாள்? Correct answer C love letter எழுதுவாள். பெண்கள் விரும்பாத ஆண்களின் பழக்கம்? கரெக்ட் ஆன்சர் சி பொய் பேசுவது. பெண்கள் ஆண்கள் மீது எப்போதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றார்கள்? கரெக்ட் ஆன்சர் டி எல்லாம். பெண்கள் எப்போது அதிகம் நம்பிக்கையுடன் இருப்பார்கள்? கரெக்ட் ஆன்சர் சி உண்மையான அன்பு. ஒரு பெண் உங்களை விற்று போனால் காரணம் என்ன? கரெக்ட் ஆன்சர் டி எல்லாம். உடலுறவில் பெண்கள் முதலில் கவனிக்கிற விஷயம் என்ன? கரெக்ட் ஆன்சர் டி அணைப்பு. ஆண்களின் எந்த அழகு பெண்களுக்கு உடலுறவில் பிடிக்கும்? கரெக்ட் ஆன்சர் ஏ உடல் கட்டமைப்பு.